Sivamaruthi நேயர்களுக்கு வணக்கம். கன்னி ராசிக்காரர்களா நீங்கள்? இதோ உங்களுக்கான ராசி பலன். கன்னி ராசி நேயர்களே, உங்கள் குணம், தொழில், வாழ்க்கை, பொருளாதாரம் இப்படித்தான் இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவே வாழ்வார்கள். இவர்கள் காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவர்கள் விருப்பப்பட்டது போல் அமையும். எந்த ஒரு காரியங்களையும் செய்வதற்கு முன்பு குடும்பத்தில் கலந்து பேசிய பிறகு செயல்படுவார்கள். உழைப்பை அதிகம் விரும்புவார்கள். பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டார்கள். இவர்கள் கையில் பணப்புழக்கம் எப்போதுமே அதிகமாக இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவு செய்வார்கள். வீடு, வாகனம் போன்ற வசதிகளை அமைத்துக் கொள்வார்கள். கன்னி ராசிக்காரர்கள் அதிகம் கோபப்படுவார்கள். இவர்கள் எதையும் மறக்கவே மாட்டார்கள். அதிகம் ஞாபக சக்தி உடையவர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு குணங்களை மாற்றிக்கொள்வார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற குணங்களை கொண்டிருப்பார்கள். ஆன்மீகத்தில் அதிகம் ஆர்வமுடையவராக இருப்பார்கள். பயணங்கள் செய்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மற்றவர்களை வேலை வாங்குவதில் கெட்டிக்காரர்கள். இவர்களுக்கு உணவு சாப்பிடுவதை அதிகம் விரும்புவார்கள். புதியதாக உடை அணிவதையும் அதிகம் விரும்புவார்கள். இவர்கள் பேச்சில் எல்லாவற்றையும் கவர்ந்து விடுவார்கள். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் பேச்சில் அதிகம் நகைச்சுவைதான் கலந்திருக்கும். எப்போதும் சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் அதிகம் யாரையும் துன்புறுத்த மாட்டார்கள். யாரும் இவரை ஏமாற்றுவது கடினம். இவர்களின் அதிபதி புதன் என்பதால் இவர்கள் அழகாக இருப்பார்கள். இவர்கள் நடக்கும் போது அதிவேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். இவர்கள் சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள். மற்றவர்களிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வார்கள். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு அதிகம் திட்டமிடுவார்கள். எந்த ஒரு செயலிலும் நிதானத்துடனும் இருப்பார்கள். இவர்கள் நீண்ட ஆயுளை பெற்றிருப்பார்கள். இவர்களின் தோற்றத்தை வைத்து வயது என்னவென்று அறிந்திடவே முடியாது. இவர்களுக்கு அச்சங்களும் கூச்சங்களும் அதிகம் இருக்கும். கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் முடிந்தவரை எல்லா விஷயங்களிலும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கின்ற முனைப்பும் பிரச்சனைகளை அவர்களே சரி செய்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் இயல்பாகவே கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள்.
இருந்தாலும் கன்னி ராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கு தெரியாது. கன்னி ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்ப்பவர்கள் என்பதால் அவர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள், அவர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள், அவர்களை சுற்றியிருக்கும் நண்பர்கள், அவர்கள் நேசிக்கும் நண்பு மனிதர்கள் என எல்லாவற்றையும் மிகவும் கவனமாக தேர்ந்தெடுப்பார்கள். காதல் உறவில் அவர்கள் உயர் தரத்தை எதிர்பார்ப்பவர்கள். எனவே கன்னி ராசிக்காரர்களை இணங்கச் செய்ய நீங்கள் அவருக்கு பொருத்தமானவர் என்று நிரூபிக்க நீண்ட காலம் எடுக்கும். இவர்கள் அர்த்தமற்ற உறவுகளை வெறுக்கிறார்கள். மிக சரியான நபருடன் உறவில் இருக்கிறோம் என்பது உறுதியாகும் வரை அவர்கள் தனியாக.
கன்னி ராசிக்காரர்கள் இயல்பாகவே விசுவாசமானவர்கள். எனவே நீங்கள் அவர்களுக்கு காதலுக்கு தகுதியானவர்கள் என்று ஒரு முறை நினைத்துவிட்டால் இறுதி வரை உங்களுக்கு இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் அதிகம் ஆசைப்படுபவர்கள் அல்ல. எனவே ஒரு காதலே அவர்களுக்கு வாழ்நாளுக்கு போதுமானது. இவர்கள் யதார்த்தமானவர்கள் என்பதால் நேர்மை தவறுவதால் ஏற்படும் பின்விளைவுகளை உணர்ந்திருக்கிறார்கள். எனவே யாரையும் எளிதில் ஏமாற்ற மாட்டார்கள், ஏமாறவும் மாட்டார்கள். தன்னிச்சையான தன்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் இவர்கள் பேரன்பு கொண்டவர்கள். யாரோடாவது காதல் உறவில் இணைந்தால் அவர்களுக்கு இந்த பேரன்பை காட்ட தயங்க மாட்டார்கள். இருக்குமிடத்தில் ஏற்றாற்போல கன்னி ராசிக்காரர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதால் இவர்கள் பொதுவாக மகிழ்ச்சியை விரும்பாதவர்கள் என்று அனைவரும் கருதுவார்கள். ஆனால் உண்மையில் கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்களைப் போலவே காதல், அன்பு, வேடிக்கை மற்றும் உற்சாகம் நிறைந்தவர்கள். ஆனாலும் இவர்கள் எப்போதும் சாத்தியமான எல்லா விளைவுகளையும் கருத்தில் கொண்டே செயல்படுவார்கள்.
எந்த தொழில் என்று தெரியாவிட்டாலும் அதனை கற்றுக்கொண்டு அதில் நிபுணராகும் வல்லமை கன்னிராசிக்கு உண்டு. புதனை அதிபதியாக கொண்ட எந்த வேலைகளையும் தனியாக செய்யாமல் குழுவாக செய்வதில் ஆர்வம் கொண்டவர்கள் கன்னிராசி. காற்றில் கோட்டை கட்டுவதில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அர்த்தமுள்ள எதையாவது செய்வதில் சக்தியை செலவிடுங்கள். திடீரென கிடைக்கும் பணவரவு, பில்கள் மற்றும் உடனடியாக செலவுகள் சமாளிக்கும். உங்கள் வீட்டு கடமைகளை முடிக்க பிள்ளைகளின் உங்களுக்கு உதவி செய்வார்கள். தங்களுக்கு கிடைக்கும் நேரத்தில் இது போன்ற வேலைகளை செய்து அவர்களுக்கு ஊக்கமளியுங்கள். ஒரு அன்பான தகவல் மூலம் இன்றைய நாள் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிரம்பியிருக்கும். வேறு நாடுகளில் தொழில்முறை தொடர்பான ஏற்படுத்தப்பட்ட இது அருமையான நேரம். நன்றி.